பாட்டில் வந்து இன்னும் 150 ரூபா. சரி கிடையாது. தமிழகம் சரியா இருந்தா பார்கள் வந்து இருப்பாங்க. இவங்க வந்து நியாயமான ரேட் வைக்க மாட்டாங்க. நீங்கெல்லாம் நம்ம வந்து உழைக்கணும், கஷ்டப்படுறோம். என்ன சிமெண்ட்லயும் மண்ணிலையும் கஷ்டப்பட்டு வந்து குடிக்கிறோம். நைட்டு குடிச்சாதான் தூக்கம் வருது, குடிக்கலாம் தூங்க முடியல. ஏன்னா அப்படியே உழைச்சிட்டு பாட்டில் மேல 10 பேர் இருக்கிறாங்க. இது என்ன தமிழக மக்கள் யார் கேட்பாங்க? அவன் தட்டிக்கிற ஆள் இல்லையே அப்படின்னு நான் 140 தான் பாட்டில் 150 விலையே 140 தானே, விலையே 150 ரூபா வாங்கினா அவங்க வந்து எல்லா பாட்டிலும் அவன் நடக்குது. உண்மை பண்ண புதுசா ஒண்ணு வாங்கி வேணாம் போங்க அப்படின்றாங்க. என்ன பண்ண முடியும்? இதுக்கு போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அது விரும்புறத சாப்பிட்டு போறாங்க ஜனங்க.
கட்டாயம் 150 ரூபா கொடுத்தா ஒரு பாட்டில்.
கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை வேற கடையில வாங்கிக்கோ அப்படின்னு பேசுறாங்க. எல்லாமே தமிழகம் ஃபுல்லா இதான் நடக்குது. தமிழகம் ஃபுல்லாவே 150 தான். ஆமா, கிராமம் மட்டும் 145, டவுனுக்குள்ள 150 தான்.
அதுலயும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா. அங்கே 5 கிராமத்துக்கு 5 ரூபா எக்ஸ்ட்ரா, டவுன்ல 10 ரூபா. ஒண்ணும் பண்ண முடியாது. இது போனா பொதுமக்கள் வந்து ஒரு 50 பேர் 100 பேர் போய் கேட்கணும். ஒரு ஆள் கேட்டா பாரந்து வந்து அடிக்க வரோம். எல்லாம் குடிச்சிட்டு போறோம்னா மனிதன் தானே. நீ மட்டும் பெசல வாங்கி போயா உள்ள இருந்து வெளியே வந்து அடிக்கிறோம். என்ன பண்ண முடியும்?
யாரு கடைக்காரர் அடிக்கிறாரா?
கடைக்காரன் நம்மள அடிக்க வரோம். என்ன கூட வேணாம் போய் போட அப்படின்னு அடிக்க வரோம். என்ன பண்ணலாம் சொல்லுவோம்? ஒன்றும் பண்ண முடியாது. சரி என்ன பண்றது? நம்ம இன்னைக்கெல்லாம் ஓட்டிட்டு அவங்களோட பார்க்கார வெளியே வந்து அடிக்கிறோம். இதுனா சொல்லுங்க. இது வந்து தமிழகம் தான் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் மாதிரி 140 ரூபா பழைய விலைக்கே கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு இது வந்து ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லணும். ஜனங்களுக்கு வந்து இது புரியணும். பாட்டில் வந்து இன்னும் 150 ரூபா. சரி கிடையாது. தமிழகம் சரியா இருந்தா பார்கள் வந்து இருப்பாங்க. இவங்க வந்து நியாயமான ரேட் வைக்க மாட்டாங்க. நீங்கெல்லாம் நம்ம வந்து உழைக்கணும், கஷ்டப்படுறோம். என்ன சிமெண்ட்லயும் மண்ணிலையும் கஷ்டப்பட்டு வந்து குடிக்கிறோம். நைட்டு குடிச்சாதான் தூக்கம் வருது, குடிக்கலாம் தூங்க முடியல. ஏன்னா அப்படியே உழைச்சிட்டு பாட்டில் மேல 10 பேர் இருக்கிறாங்க. இது என்ன தமிழக மக்கள் யார் கேட்பாங்க? அவன் தட்டிக்கிற ஆள் இல்லையே அப்படின்னு நான் 140 தான் பாட்டில் 150 விலையே 140 தானே, விலையே 150 ரூபா வாங்கினா அவங்க வந்து எல்லா பாட்டிலும் அவன் நடக்குது. உண்மை பண்ண புதுசா ஒண்ணு வாங்கி வேணாம் போங்க அப்படின்றாங்க. என்ன பண்ண முடியும்? இதுக்கு போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அது விரும்புறத சாப்பிட்டு போறாங்க ஜனங்க.
கட்டாயம் 150 ரூபா கொடுத்தா ஒரு பாட்டில்.
கொடுத்தா கொடுப்பாங்க, இல்லைன்னா இல்லை வேற கடையில வாங்கிக்கோ அப்படின்னு பேசுறாங்க. எல்லாமே தமிழகம் ஃபுல்லா இதான் நடக்குது. தமிழகம் ஃபுல்லாவே 150 தான். ஆமா, கிராமம் மட்டும் 145, டவுனுக்குள்ள 150 தான்.
அதுலயும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா. அங்கே 5 கிராமத்துக்கு 5 ரூபா எக்ஸ்ட்ரா, டவுன்ல 10 ரூபா. ஒண்ணும் பண்ண முடியாது. இது போனா பொதுமக்கள் வந்து ஒரு 50 பேர் 100 பேர் போய் கேட்கணும். ஒரு ஆள் கேட்டா பாரந்து வந்து அடிக்க வரோம். எல்லாம் குடிச்சிட்டு போறோம்னா மனிதன் தானே. நீ மட்டும் பெசல வாங்கி போயா உள்ள இருந்து வெளியே வந்து அடிக்கிறோம். என்ன பண்ண முடியும்?
யாரு கடைக்காரர் அடிக்கிறாரா?
கடைக்காரன் நம்மள அடிக்க வரோம். என்ன கூட வேணாம் போய் போட அப்படின்னு அடிக்க வரோம். என்ன பண்ணலாம் சொல்லுவோம்?
ஒன்றும் பண்ண முடியாது. சரி, என்ன பண்றது, நம்ம இன்னைக்கெல்லாம் ஓய்ச்சிட்டு அவங்கள்ட்ட பார்க்கார வெளியே வந்து அடிக்கிறான். இதுனா சொல்லுங்க, இது வந்து தமிழகம் தான் ஒரு நல்ல தீர்வு கிடைக்குமா சொல்றோம். 140 ரூபாய் பழைய விலைக்கே கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு இது வந்து ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லணும். ஜனங்களுக்கு வந்து இதுல புரியணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.